இங்க திருவெங்கடம்ங்கிற ஒருத்தவர் கல்யாணம் முடிஞ்ச கையோட பொண்டாட்டிய வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. அப்ப திண்ணையில உட்கார்ந்து இருக்கிற பாட்டி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு, எங்கடா உன் பொண்டாட்டிக்கு நூல் சேலை கட்டி கூட்டிட்டு வந்திருக்க, பட்டு சேலை எங்கடான்னு கேக்குறாங்க. அஞ்சு வயசுல இருந்து நீதானடா வீராப்பா சொல்லிட்டு இருந்த, எனக்கு வேற பொண்டாட்டிய பட்டு சேலையில தான் கட்டி கூட்டிட்டு வருவேன்னு. நெசவாளிகள்லாம் பட்டை நெய்ய தான் முடியும், உடுத்த முடியாதுன்னு இந்த பாட்டி நக்கலா சொல்லிட்டு இருக்கு. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இவரோட அப்பா இறந்து போயிடுறாரு. இறந்தவங்க மேல பட்டு துணி போடுறது சம்பிரதாயங்கிறனால பட்டு துணி கேக்குறாங்க. இவர்கிட்ட பட்டு துணி இல்லாதனால சின்ன பட்டு நூலை தராரு. அந்த சின்ன நூலை வச்சு அவங்க அப்பாவோட கால் விரலை கட்டி இறுதி சடங்கு செய்யறாங்க. அவங்க அப்பாவும் ஒரு நெசவாளியா தான் இருப்பாரு, அதாவது பட்டு நெய்யறவரா இருப்பாரு. ராத்திரி பகல்னு பார்க்காம அந்த பட்டை நெஞ்சிருந்தாலும் இவர் இறந்து போனதுக்கு அப்புறம் இவர் மேல ஒரு பட்டு துணி கூட போட முடியலையேன்னு கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் இந்த ஊர்லயே எல்லார விட பட்டு புடவை இவர் நல்லா நெய்வாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த ஊரோட ஜமீன்தார் இவரை கூப்பிட்டு அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு இவரையே பட்டை நெய்ய சொல்லிடுறாரு. அந்த புடவையை நான் நெஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பிரிட்டிஷ் ஆபீசர் அதை பார்த்துட்டு இந்த புடவை பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்குன்னு இவரை கூப்பிட்டு இவருக்கு கைனா கொடுத்து பாராட்டுறாரு. இந்த ஜமீன்தாரும் சந்தோஷத்துல பட்டு நெஞ்சினதுக்கு கூலியா ஏழு ரூபா கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு ரூபா சேர்த்தே தராங்க. இதனா அவங்க பொண்டாட்டி கிட்ட சொல்லி சந்தோஷப்படுறாரு. அவங்களும் அதை பார்த்தே ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதை காட்டலான்னு இவங்களை கூட்டிட்டு போறப்ப இவங்க பாதி வழியிலேயே கால் வலின்னு உட்கார்ந்துடுறாங்க. அதனால பொண்டாட்டிய தூக்கிட்டு போய் ஓடியே போய் காமிக்கிறாரு. ஒரு வழியா பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்னு தெரிய வருது. இவங்களுக்கு நல்லபடியா ஒரு பெண் குழந்தையும் பிறந்துருது.